எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் மாலப்பட்டி கோவிலில் நடந்த கும்பாபிஷேகத்தில் கூனம்பட்டி ஆதீனம் சுவாமிகள் கொடுத்துருந்த சிறப்புரை உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருந்தேன். இப்போ வந்து kovil kumbabishekam எப்படி நடைபெற்றது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேங்க. சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் 8:30 மணிக்கு மாலப்பட்டி காளியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றுச்சுங்க. அதுக்கு புதன்கிழமையிலேருந்தே வந்து யாகசாலை பூஜைகள் எல்லாமே சிறப்பாக நடந்துச்சுங்க. புதன்கிழமை மாலையே நான் போயிட்டேன். இது வந்து அம்மா பிறந்த ஊர், அக்கா ஊர், அக்கா பொண்ணு ஊர், எங்களுடைய உறவுகள் நட்புகள் எல்லாருமே இருக்கும் ஊர். அதனால் வந்து நாங்கள் 2 நாள் முன்னாடியே நான் அக்கா எல்லாருமே போயிட்டோம். அதனால் 3 நாளுமே பூஜை நிகழ்வுகள் உங்களுக்கு காட்டுறேங்க. இதுதாங்க கோவில் முன்பகுதி. கோவிலுக்கு கீழ்ப்புறமாக தான் இந்த மாதிரி யாகசாலை அமைத்திருந்தாங்க. இந்த பந்தலுக்கு வெளியில் வந்தால் மெயின் ரோடு இருக்குங்க. அதாவது அரவக்குறிச்சி டு திருச்சி தோகமலை வழியாக திருச்சி போகிற மெயின் ரோட்டில் தான் மாலப்பட்டி அமைஞ்சிருக்குங்க. இதுதான் கோயிலோட வெளித்தோற்றங்க. இப்போ எல்லாருமே வந்து முளைப்பாரி கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் விபூதி குங்குமம் பிரசாதமாக கொடுக்கறதுக்காக குட்டீஸ்லேருந்து அந்த ஊர் பெண்கள் எல்லாருமே வந்து விபூதி குங்குமம் போட்டுட்ருக்காங்க. நமக்கும் விநாயகர் அருளால் ஒரு கோலம் போடுற பாக்கியம் கிடச்சிதுங்க. சின்னதாக ஒரு வெள்ளை கோலம் தான் நான் போட்டேன் விநாயகர் கோவிலில். இந்த மாதிரி எல்லா வீட்லேயுமே முளைப்பாரி போட்டு கொண்டு வந்து வச்சுட்டு காத்திருக்காங்க. அந்த முளைப்பாரி எல்லாருமா ஒன்று சேர்ந்து அழைச்சிட்டு போகும்போது தான் எடுத்துகிட்டு போகணும். இதுக்கிடையில் ஊர்க்காரங்க 5 பேருக்கு கங்கணம் கட்டுற நிகழ்வும் அங்கே நடந்துச்சுங்க. அதுக்கு வந்து விளக்கேற்றி வச்சு அதுக்கப்புறமா தான் இதை பண்ணுறாங்க. கங்கணம் கட்டிக்கிற 5 பேருக்குமே மாலை அணிவிச்சு விளக்கேற்றி அதுக்கப்புறம் தான் நிகழ்வை துவக்குறாங்க. எங்கள் மாமா மகள் மணிமேகலை முளைப்பாரி கொண்டு வராங்க. எங்கள் உறவுகள் நட்புகள் எல்லாருமே முளைப்பாரி தீர்த்தம் எல்லாமே கொண்டு வராங்க. தீர்த்தம்லாம் காவேரியில் போய் முந்தியே கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அந்த தீர்த்தத்தையும் முளைப்பாரியும் இப்போ கொண்டு வந்து யாகசாலை முன்பாக வைக்கிறதுக்காக கோவிலை வலம் வந்து அதுக்கப்புறமா தான் கொண்டு வர போகிறாங்க. இந்த மாதிரி கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது அவங்க எந்த ஊரில் இருந்தாலுமே வந்து வீட்டுக்கு ஒருத்தர் போய் இந்த மாதிரி காவேரியில் போய் தீர்த்தம் கொண்டு வந்து அதை வச்சுருந்து அதை தான் இப்போ யாகசாலைக்கு கொண்டு போகிற நிகழ்வு நடந்துகிட்ருக்குங்க. அதே மாதிரி எல்லா வீட்லேயுமே வந்து முளைப்பாரியுமே போட்டு இப்போ பாருங்கள் கோவிலெல்லாம் சுற்றி வந்து முன்புற வாசல் வழியாக தான் உள்ளே வர்றாங்க. இப்போ அவங்க கொண்டு வந்த தீர்த்தத்தையுமே முளைப்பாரியும் எல்லாமே வந்து முன்னாடி தீப்பந்தம் பிடிச்சிட்டு வர்றாங்க. பின்புறமாக எல்லாருமே கொண்டு வந்து இப்போ முளைப்பாரியை அப்படியே யாகசாலையை சுற்றிலும் எல்லாருமே வைக்கிறாங்க. இந்த மாதிரியான கோயில் நிகழ்வுகள் எல்லாமே முளைப்பாரியோடு தாங்க ஆரம்பிக்கும். இந்த முளைப்பாரி எல்லாமே பாருங்கள் ஒரே மாதிரி வளர்ந்து எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குதுன்னு பாருங்கள். இப்போ அவங்கவுங்க கொண்டு வந்த தீர்த்தத்தையும் எல்லாரும் முன்னாடி வச்சு பிரித்து வச்சிட்ருக்காங்க. வாழை இலை வச்சு தான் கட்டியிருக்காங்க. அந்த தீர்த்தத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து தீபாராதனை காட்டுறாங்க. தீபாராதனை காட்டினதுக்கப்புறமா அந்த தீர்த்தம் எல்லாத்தையுமே வாங்கி ஒரு அண்டாவில் ஊற்றி அதை பத்திரமா வச்சுருந்து அதை தான் வந்து கலசங்களுக்கெல்லாம் ஊற்ற போகிறாங்க.
அப்புறம் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வருவாங்க. சாப்பாட்டு கூடம் ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. அந்த முந்தின நாளுக்கும் முதல் நாள் கும்பாபிஷேகத்துக்கு 2 நாள் முன்னாடி நைட்டு வந்து டிஃபன் தான் போட்டிருந்தாங்க. இவர் பேர் சேகருங்க. இவர் தான் மெயின் குக்கு. எங்கள் ஊர் தாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கார் சேகர். அந்த 3 நாளுமே சேகர் வந்து எல்லா உணவுமே வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. எதுவுமே குறை சொல்கிறதுக்கு இல்லைங்க. இட்லி, ஊத்தப்பம், சட்னி, சாம்பார், மல்லி சட்னி எல்லாமே அருமையாக இருந்துச்சுங்க. இது எல்லாமே பார்த்துட்டு கோவில் முன்புறமாக வந்தோம். எல்லாருமே வந்து யாகசாலை நிகழ்வுகளை பார்க்குறதுக்காக ஆர்வமாக உட்காந்துருந்தாங்க. யாகசாலை எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. இதில் ஒரு கோலமும் அழகாக கலர் கோலம் போட்டிருந்தாங்க. அந்த பிங்க் கலர் வீடு தாங்க எங்கள் மாமா பொண்ணு வீடு, அங்கே இருக்காங்க. அப்படியே ஊரே திருவிழா கோலம் பூண்டு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருந்தப்போ மாலப்பட்டியில் வந்து நிறைய நாட்கள் விளையாடினது உண்டு. ஆனால் இந்த மாதிரி ஒரு திருவிழா கோலத்தை இன்றைக்கி தான் பார்க்குறேங்க. எங்கள் மாமா பொண்ணு வீட்டுக்கு நானுமே கொஞ்சம் நேரம் போயிட்டு பேசிகிட்டு இருந்துட்டு வந்தேங்க. மூணு நாளுமே நம்ம அப்பப்போ அங்கே போயிட்டோம். எங்கள் மாமா மகள் மணிமேகலை இப்போ அவங்க பேரனை வச்சுட்டு முன்னாடி நிற்கிறாங்க. அம்மா, 2 மாமா எல்லாருமே பிறந்து வளர்ந்த வீடு இதுதாங்க. இந்த இடத்துல அவங்க புதுசாக எடுத்து கட்டியிருக்காங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருந்தப்போ அது வந்து கூரை வீடாக தான் இருந்துச்சு. அந்த இடத்துல நிறைய நாட்கள் நாங்கள் வந்து விளையாடியிருக்கோம். அந்த வீட்டில் நாங்கள் வந்து விளையாடின அனுபவமே தனி சுகந்தாங்க. இந்த மாதிரி யாகசாலை நிகழ்வுகள் ஒவ்வொன்றா நடந்துகிட்ருக்கும்போதே இங்கே வந்து நைட்டு டின்னர் வேலை ஆரம்பித்தாச்சுங்க. இப்போ வந்து சட்னி, சாம்பார், இட்லி, ஊத்தப்பம் எல்லாமே ரெடியாக இருக்குது. எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து பஃபே சிஸ்டம் தாங்க. பாக்கு மட்டை தட்டு கொடுத்துட்டாங்க. அந்த தட்டெல்லாம் போடுறதுக்குமே அந்த பைப்புக்கு பக்கத்தில் பாருங்கள் பெரிய குழியாக பாதுகாப்பாக வெட்டி வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்குமே அந்த பரிமாறும் பாக்கியம் கொஞ்சம் நேரத்துக்கு கிடச்சிதுங்க. அப்படியே படபடபடன்னு ஒருத்தர் வந்து இட்லி வைக்க, சட்னி ஊற்ற, ஊத்தப்பம் வைக்க, சாம்பார் வைக்க, இப்படியே அடுத்தடுத்த கைக்கு வந்து தட்டு போய்கிட்டே இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நிற்காமல் கொடுத்துட்டே இருந்தோம். பரிமாறுறதுக்கெல்லாம் ஆள் போடலைங்க. எல்லாமே ஊர்க்காரங்க தான், எல்லாம் செல்ஃப் சர்வீஸ் தாங்க. அந்த பக்கம் ஒரு பக்கம் சாப்பாட்டு கூடத்தில் சாப்பாடு நடந்துட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் கங்கணம் கட்டினவங்க எல்லாருமே வந்து பூஜை நிகழ்வுகளை வந்து ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. சாப்பிட்டவங்க எல்லாருமே அங்கங்கே அமர்ந்து யாகசாலை நிகழ்வுகளை கவனிச்சிக்கிட்டோம் பேசிக்கிட்டோம் இருந்தாங்க. இப்போ வந்து ஊரே அப்படியே ஜெகஜோதியாக காட்சி அளிச்சது அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த மாதிரி தான் புதன்கிழமை மாலை ஆரம்ப நிகழ்வுகள் நடந்துச்சுங்க.
கும்பாபிஷேகத்துக்கு முந்தின நாள் வியாழக்கிழமை மாலை நிகழ்வுகள் இப்போ எல்லாத்தையும் பார்த்துடலாங்க. யாகசாலையில் காலை பூஜைகள்லாம் முடிவடைந்து சாயங்காலம் சாயரட்ச பூஜைக்கு இப்போ பூஜை பொருட்கள் எல்லோரும் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. மறுநாள் மாலை நிகழ்வுகள் எல்லாத்தையுமே அப்படியே உங்களுக்கு நேரடியாகவே நான் காட்டுறேங்க, பாருங்கள்.
மாலை நேர வெளிச்சத்தில் அப்படியே ஊரையெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அப்படியே போனேங்க. இந்த பக்கமெல்லாம் பார்க்கும்போது இலந்த பழத்துக்காக ஓடுவோம், புளியங்காய்க்காக ஓடுவோம். அந்த நினைவுகள்லாம் மனசில் வந்துச்சுங்க. மாலப்பட்டி அப்படின்னாலே தை பண்டிகை தான் ஞாபகத்துக்கு வருங்க. தை நோம்புக்கு பூ பறிக்க போகிறது, பூ கொண்டு போய் ஆற்றுல கொட்டுறது, தெய்வானை அக்கா, அப்புறம் ராணி அக்கா, சரோஜாக்கா, வளரக்கா, எங்கள் அக்கா பூங்கோதை, அப்புறம் எங்கள் மாமா பொண்ணு மணிமேகலை, முத்துலட்சுமி, சாந்தி, நாங்கள், அப்புறம் லட்சுமி அக்கா, இன்னும் நிறைய பேருங்க. எல்லாருமா சேர்ந்து ஆற்றுக்கு போயிட்டு வருவோம். அந்த நினைவுகள் எல்லாமே ஊரை பார்த்தோன்னே வருதுங்க. அப்படியே நைட்டுக்கு என்னென்னு சமையல் கூடத்துக்குள்ளே போய் பார்த்தேங்க. உருளைக்கிழங்கு வறுத்துருந்தாங்க, சாம்பார் ரசங்க, கூடவே சக்கரை பொங்கல், தயிர் எல்லாமே இருந்துச்சுங்க. இப்போ ஊரை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ தெரிகிற வீடு தாங்க மாமா பொண்ணு வீடு. இந்த இடத்துல தான் வந்து எங்கள் அப்பச்சி வீடு இருந்தாங்க. அம்மா பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த இடம்தாங்க. ரெண்டு மாமாவும் இந்த வீட்டில் தான் வளர்ந்தாங்க. எதிர் எதிர் வீடு, பக்கத்து வீட்டு ஆத்தான்னு சொல்லுவாங்க. அந்த ஆத்தாவும் சொந்தக்காரங்க தான். அந்த மாமா ரெண்டு பேரும், அங்கே ஒரு அக்கா இருப்பாங்க. எல்லோரும் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்போ வந்தால் நல்லா கவனிச்சுக்காங்க. இந்த பாறை வந்து வாழ்நாளில் மறக்கவே முடியாதுங்க. நான், அக்கா, பழனிசாமி மாமா, அப்புறம் எங்கள் மாமா பொண்ணுங்க மணி, முத்துலட்சுமி, சாந்தி எல்லாருமே இந்த பாறையில் உட்காந்து நிறைய நாட்கள் வந்து ஜாலியாக பேசின நாட்கள்லாம், சின்ன குழந்தையா இருந்தப்போ விளையாடிட்டு பேசின நாட்கள்ங்க அதெல்லாம். அதெல்லாம் மறக்க முடியாத நாட்கள் அப்படின்னு தான் சொல்லணுங்க. அப்புறம் இப்போ ஒரு ஒருத்தராக எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் அங்கங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் பொண்ணும் வந்திருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ஊரையெல்லாம் சுற்றி காட்டுறேன் பாருங்களேன். இதெல்லாம் வந்து முந்தியெல்லாம் இருந்த இடமே வேறு மாதிரி இருந்துச்சுங்க. இந்த இடத்துல இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெறும் செவர் மட்டும்தான் இருக்கும். எதிர்த்த மாதிரி இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இதுக்கு எதிர்த்த மாதிரி இந்த இடம் வந்து எங்கள் மாமாவுடைய மாமனார், அதாவது எங்கள் அக்காவுக்கு பெரிய மாமனாருங்க, எங்கள் மாமா வீட்டு அத்தையோட அப்பா வீடு.
இந்த இடத்துல அவ்வளோ பெரிய வீடுங்க. நல்லா மூணு பக்கமும் வந்து தாழ்வாரம், நடுவில் வந்து வாசல், அவ்வளோ ஒரு கலையாக இருக்கும். இன்றைக்கி இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. அதையெல்லாம் பார்க்கும்போது மலரும் நினைவுகள் நல்லாவே மனசில் ஞாபகம் வருதுங்க. மாலப்பட்டியில் பண்டிகை பொங்கல் சமயத்தில் எல்லாமே நாங்கள் இங்கே வந்துடுவோங்க. இப்போ யாகசாலையில் பூஜைகள் எல்லாமே ஆரம்பித்து எல்லோரும் ரொம்ப சிரத்தையாக உட்காந்து இப்போ பார்த்துட்ருக்காங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிகழ்வுகள் எல்லாத்தையும் நான் ஒன்று விடாமல் எடுத்திருக்கேங்க. இப்போ யாகசாலை பூஜை நிறைவு பெறும்போது இப்போ தீபாராதனை காட்டுறதையும் உங்களுக்கு இப்போ நான் நேரடியாக காட்டுறேன். வாங்க பார்க்கலாம்.
அப்புறம் தண்ணி. இந்த தண்ணி இல்லாம இந்த பூஜையை செய்யவே முடியாது. ஏன்னா இங்க வச்சிருக்கக்கூடிய கலசத்துல வந்து புனித கங்கை தீர்த்தம், காசி தீர்த்தம், இது மாதிரி புண்ணிய நதியிலிருந்து எடுத்து வந்த தீர்த்தங்கள் எல்லாத்தையும் இங்க சமர்ப்பணம் செய்து கொள்ளணும். அது மாதிரி அக்னியை தண்ணியை சேர்த்துட்டோம் சுவாமி கிட்ட. அதன் பிறகு வாயு, நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து காற்று வழியாக தான் வந்து இந்த சுவாமி கிட்ட வந்து சமர்ப்பணம் பண்ண முடியும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி சொல்லக்கூடிய மந்திரங்களை வந்து இந்த தர்பையின் மூலமாக இந்த காற்றோட சேர்த்துக்கிறாங்க. அடுத்தது ஆகாசம். இந்த பறந்து வெளிந்து இருக்கக்கூடிய ஆகாசத்தில் இருக்கக்கூடிய சுவாமியை வந்து நம்ம பூஜிக்கிறதுக்காக வேண்டி அவரை வந்து இங்க இருக்கக்கூடிய அக்னி பகவான் மூலமா வந்து பூஜிக்கிறோம்.
எங்கடா போகலாம்? எங்கடா போகலாம்?
அக்னி பகவானுக்கு 7 விதமான நாக்கு. அந்த 7 விதமான நாக்கு வழியாக சுவாமியை பூஜை பண்ணி நமக்கு கொடுக்கக்கூடிய திரவியங்கள் எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்றோம். அப்படி கொடுத்த திரவியங்கள் எல்லாத்தையும் சுவாமிகிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக வேண்டி அக்னி பகவான் தான் தூதுவனாக இருக்கார். நீர், நிலம், காற்று, ஆகாரம் இப்படியாகப்பட்ட அந்த பஞ்சபூதத்தின் வழியாக தான் நம்ம செய்திருக்கக்கூடிய பூஜைகள் எல்லாத்தையும் சுவாமிகிட்ட சமர்ப்பணம் பண்ண உள்ளது. அதன் அங்கமாக இப்பொழுது நிறைவு வேள்வி பூர்ணாகுதி நடைபெறுகிறது. நம்ம கொடுக்கக்கூடிய பழங்கள், வஸ்திரங்கள், ஹோம திரவியங்கள், பட்டு வஸ்திரங்கள் எல்லாத்தையுமே அம்பிகைக்கு சமர்ப்பணம் பட்டு அந்த அதிபதியா இருக்கக்கூடிய அக்னி பகவான் தான் கொண்டு போய் சாமி கொண்டு போய் கொடுக்குறாங்க. இது மாதிரி மாலப்பட்டி கிராமத்துல காளியம்மன் கோயில்ல வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அம்பாள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்களாமா. இன்னார் சமுதாயத்திலிருந்து கொடுத்துருக்காங்க, கிராம குலதெய்வ குல பக்தர்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்க அம்பாள் நீங்க ஏத்துக்கணும், எல்லாத்தையும் ஏத்துட்டு எல்லாத்துக்கும் எல்லா விதமான மங்களமான விஷயங்களும் கொடுக்கணும்னு சொல்லி அம்பாள்கிட்ட அந்த அக்னி பகவான் கொண்டு போய் சேர்க்கிறாராமா. இதை கேட்டு அம்பாள் பிரீதி அடைஞ்சு அப்படியே ஆகட்டும், எல்லாத்துக்கும் எல்லா விதமான மங்களமான விஷயங்களும் நடக்கட்டும் சொல்லி அம்பாள் அனுகிரகம் பண்றாங்க. அதன் அங்கமாக இப்பொழுது அம்பிகைக்கு முதலாவதாக பட்டு வஸ்திரம் சமர்ப்பணம் பட்டு அதன் பிறகு நிறைவு பூர்ணாகுதி நடைபெறுவதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கும்பாபிஷேகத்துக்கு ஊர் பொதுவில் பத்திரிக்கை அடித்து எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. உறவுகள் நட்புகள் எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஊரில் பிறந்த பெண்களுக்கு வந்து அவங்க அம்மா வீடு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுங்க. அந்த மாதிரியும் எல்லா வீட்லேயும் எடுத்திருந்தாங்க. இப்போ வந்து இவங்க பேர் பசுவா தக்காங்க. இவங்கக்கிட்ட உட்காந்து பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். முந்தியெல்லாம் திருவிழான்னா தான் பலூனு, பூ, இந்த மாதிரி ஐஸ்காரங்க எல்லாம் வருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் குட்டீஸ் எல்லாம் போய் ரொம்ப விரும்பி பலூன் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. கோயில் முன்னாடி எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தது நேரம் போனதே தெரியலிங்க. எல்லா உறவுகளையும் நட்புகளையும் பார்த்தது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ எங்கள் தம்பியோட மாப்பிள்ளை ஆனந்த் வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களோடய கொஞ்ச நேரம் உட்காந்து இது மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தாங்க யாகசாலை பூஜைகளையும் பார்த்துட்டு எல்லோரும் உட்காந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு இப்போ கிளம்ப ஆரம்பித்தாச்சு. இப்போ எங்கள் பொண்ணு எல்லாமே இப்போ கிளம்பிகிட்ருக்காங்க. இப்போ காளியம்மன் கோவிலோட முன் தோற்றம் இதுதாங்க. இந்த மாதிரி தாங்க வியாழக்கிழமை மாலை யாகசாலை பூஜைகள் வந்து இனிதே நிறைவு பெற்றுச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டுன்ட்டு நானும் எங்கள் அக்காவும் அரவக்குறிச்சிக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டோங்க. ரெண்டு பேரும் அங்கே இருந்துட்டு தான் மறுநாள் காலையில் மறுபடியும் பூஜைக்கு கிளம்பி வந்தோங்க. இப்போது காலை நிகழ்வுகள் எல்லாத்தையும் அப்படியே உங்களுக்கு நான் நேரடியாகவே காட்டுறேங்க. கும்பாபிஷேகம் நடைபெறதையும் பாருங்கள்.
சிவதத்தாதிபாதி மகாஸ்தூலிங்க மகாகாளி துர்காம் தேவீம் சரணமஹம் பிரபத்யே சுதரசி தரசே நமஹ. ஸ்தூலிங்க
பராசக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
கௌரி விமாஜிசலிலா நிரக்ஷத்தேகபதி த்விபதி சா சதுஷ்பதி நவபதி பபூவ ஸ்ரீ சஹஸ்ராட்சரா பரமே.
இப்படி தாங்க மாலப்பட்டி kovil kumbabishekam சிறப்பாக நடந்து முடிஞ்சு இப்போ எல்லாருக்கும் பாருங்கள் தீர்த்தமும் தெளிக்கிறாங்க. முந்தியெல்லாம் வந்து கையில் அள்ளி தெளிப்பாங்க, இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுறாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா காளியம்மனுக்கும் பிள்ளையாருக்கும் பூஜை நடந்துச்சுங்க. பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி கோமாதா பசுவும் கன்றும் கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தினாங்க. ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுனா எப்படி பசுவும் கன்றும் உள்ளே விடுவாங்களோ அந்த மாதிரி பசுவுக்கும் கன்றுக்கும் பூஜை நடத்தப்பட்டுச்சுங்க. பசு வந்து அங்கே வந்த உடனே நீர் விட்டு சாணம் போட்டது தான் பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. கங்கணம் கட்டினவங்க எல்லாருமே பசுவையும் கன்றையும் தீபாராதனைக்கு இப்போ தயார் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்தில் எங்கள் அக்கா பையன் செந்தில் வந்து தடவி கொடுத்துட்டே நிற்கிறாங்க. இளங்கோ மச்சான் மாலை போட்டாங்க. கங்கணம் கட்டினவங்கன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோ மச்சாங்க, அடுத்து வந்து எங்கள் அக்கா மருமகன் குமரேசன், அப்புறம் எங்கள் அக்கா பையன் செந்தில், அப்புறம் என்னோடய கிளாஸ்மேட் சதாசிவம், அப்புறம் இன்னொரு உறவுக்காரங்க. இவங்க 5 பேரும் தான் கங்கணம் கட்டி கடைசி வரைக்கும் எல்லாமே பண்ணாங்க. இந்த மாதிரி பசுவும் கன்றுக்கும் மாலை போட்டு பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வலம் வந்து தீபாராதனையும் காட்டுறாங்க.
அதுக்கப்புறமா தான் உள்ளே வந்து அம்மனுக்கு பூஜை நடத்தப்பட்டுச்சுங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு மணிமேகலை இவங்கள அன்றைக்கி சந்தித்தேங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு 40-45 வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. அதுக்கப்புறமா மணிமேகலையை நான் இப்போ தான் பார்த்தேன். அவள் என்னை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டா. எனக்கும் அவளை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாலப்பட்டிக்கு போய் 2-3 நாள் கும்பாபிஷேக நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சுங்க. கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்துக்கிட்ட அவ்வளவு பேருக்குமே வந்து காலை உணவு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. காளியம்மனுக்கு தீபாராதனை காட்டுற ஃபோட்டோ, அப்புறம் பாருங்கள் கும்பாபிஷேகத்தில் மேலே வந்து கலசத்துக்கு தீர்த்தம் விடுறது, கலசம் வச்சுருக்கிறது, இந்த ஃபோட்டோஸ் கிளிப்பிங் எல்லாமே எனக்கு கிடச்சிது. அதையும் இதில் சேர்த்துருக்கேன், நீங்களும் பாருங்கள். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகள் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்களோட கருத்துக்களை அன்போடு வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.